தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக பிரதான எதிர்க்கட்சியாக விளங்கிய மற்றொரு திராவிட கட்சியான அதிமுக ஒன்பது தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கும் இரு தொகுதிகளில் நான்காம் இடத்திற்கும் சரிந்துள்ளது.
மக்களவைத் தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்ட முப்பத்தி மூன்று தொகுதிகளில் ஒன்பது தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதால் இரண்டாம் இடத்தை பாஜக பிடித்துள்ளது. தென் சென்னையில் அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டதால் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் இரண்டாம் இடத்திற்கு முன்னேறியுள்ளார். வேலூரில் போட்டியிட்ட பசுபதி மூன்றாம் இடத்திற்கு செல்லவே பாஜகவின் ஏ சி சண்முகம் இரண்டாம் இடத்திற்கு முன்னேறியுள்ளார். தர்மபுரியில் அதிமுகவின் அசோகன் மூன்றாம் இடத்திற்கு சரிந்ததால் தொடக்க முதலே முன்னிலையிலிருந்த பாஜக கூட்டணியில் களம் கண்ட பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி இரண்டாம் இடத்தை தனதாக்கினார். நீலகிரி தனி தொகுதியில் போட்டியிட்ட லோகேஷ் தமிழ்ச்செல்வனை பாஜக வேட்பாளர் எல் முருகன் முந்தி இரண்டாம் இடத்திற்கு சென்றார். கோவையிலும் சிங்கை ராமச்சந்திரன் பின்னடைவை சந்திக்கவே பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இரண்டாம் இடத்தை தன்வசப்படுத்தியுள்ளார். மதுரையில் ப சரவணனை பாஜக வேட்பாளர் ராமசீனிவாசனும், தேனியில் நாராயணசாமியை பாஜக கூட்டணியில் போட்டியிட்ட அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரனும் பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்தனர். ராமநாதபுரத்தில் பல ஓ பன்னீர்செல்வங்களோடு பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இரண்டாம் இடத்தை பிடித்து அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளை மூன்றாவது இடத்திற்கு தள்ளியுள்ளார். வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கொண்டுவரப்பட்டதாக நான்கு கோடி ரூபாய் சிக்கிய வழக்கில் சர்ச்சைக்குள்ளானாலும் நெல்லையில் அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணியை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் பின்னுக்கு தள்ளியுள்ளார். கன்னியாகுமரியில் பாஜகவின் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இரண்டாவது இடத்தை தாரை வார்த்ததோடு மட்டுமல்லாமல் நாம் தமிழர் வேட்பாளர் மரிய ஜெனிஃபருக்கு மூன்றாம் இடத்தையும் விட்டுக் கொடுத்து நான்காம் இடத்திற்கு சரிந்துள்ளார் அதிமுக வேட்பாளர் பசிலியா நசரேத். புதுச்சேரியிலும் இதே நிலை தொடர்ந்து இரண்டாம் இடத்தை பாஜகவின் நமச்சிவாயத்திற்கும் மூன்றாவது இடத்தை நாம் தமிழர் வேட்பாளர் மேனகாவுக்கும் கொடுத்து நான்காவது இடத்திற்கு இறங்கியுள்ளார் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.